Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. திரிசக்தி ஜோதிட ஆய்வகத்தின் ஐயா, நமது வையாபுரி ஐயாவுக்கு நமது வாழப்பாடி ஜோதிட ஆராய்ச்சியாளர் நல சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கொண்டு, கிரக சேர்க்கை அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். கிரக சேர்க்கை அப்படின்னா எதை பற்றி எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைய பற்றின டாபிக். இப்போ ஒரு குழந்தை வேணும் அப்படின்னா எந்தெந்த கிரகம் முன்ன வேலை செய்யணும்? நம்ம பொதுவாக பாரா பராசரர் முறையில் ஐந்தாம் அதி அதிபதி எடுத்துக்குவோம், குரு எடுத்துக்குவோம். அது மட்டுமே போதுமா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம நாடியிலே எக்ஸ்ட்ரா போய் தான் ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகம் இருக்குது. இப்போ பொதுவாக வந்து நம்ம ஐந்தாம் அதிபதியும் குருவும் எடுத்து அதை நம்ம சொல்கிறதுல பராசரர் முறை. ஆனால் ஜோ இதில் நாடியில் என்ன சொல்கிறாங்க, ஒரு குறைஞ்சது நாலஞ்சு கிரகத்தையாவது பார்க்கணும், ஒரு நாலு கிரகத்தையாவது கேரண்டியாக பார்க்கணும். எதை எதை பார்க்கலாம்? ஃபஸ்ட்டு சூரியன். சூரியன் இல்லாமல் அந்த ஜீவனை கொடுக்கக்கூடிய விஷயம் வராது. ஒரு ஆத்மா ஜீவன், அந்த உயிருக்கு காரகம் யார்? சூரியன். அப்போ அந்த சூரியன் தான் நாடியில் பிரதானமாக உயிர் காரகம், அதாவது வந்து ஜீவன், அதுக்கு மட்டும். அடுத்தது தான் குரு. ஏன்னா அந்த ஒரு பிறப்பு எடுக்கிறோம் அப்படின்னா தான் நம்ம இந்த உடலுக்கு உயிருக்கு சேர்த்து தான் ஜீவனாக எடுத்துக்கிறோம் குரு. ஆனால் சூரியன் தான் ஆன்ம காரகம். அப்போ ஆன்மாவை பற்றின விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு கா தாயோட வயிற்றுல குழந்தை உருவாகணும்னா அந்த சூரியன் பலமாக இருக்கணும். அதே மாதிரி சுக்கிரன் நல்லா இருக்கணும். சுக்கிரன் தான் ஆணுக்கு சுக்கிலத்தோட தன்மை தரும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனும் வலுவாக இருக்கணும். அடுத்தது சந்திரன் இருக்கணும். சந்திரனும் வலுவாக இருந்தால் தான் அந்த கருத்தரிக்கிறதுக்கு உண்டான தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்தது செவ்வாய் வலுவாக இருக்கணும். செவ்வாய் வலுவாக இருந்தால் தான் ஆண்மை வீ அந்த வீரியம் இருக்குதா அப்படிங்கிறத வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு பார்க்க முடியும். இப்போ இதில் எதில் ஒன்றோட ராகுவோ கேதுவோ சனியோ சேர்ந்துருக்கு அப்படின்னாலும், இல்லை எட்டாம் அதிபதியோ பாதகாதிபதியோ, இப்படி எந்த கணக்கில் வேணாலும் எடுத்து வச்சு பாருங்கள். அப்போ அது என்னவா இருக்கும்? அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு பண்ணும். நம்ம ஜோதிடம் பார்த்து இந்த குறை தான் இவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறதுல இதை பிரித்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து அஞ்சாம் அதிபதி கெட்டு போச்சு குழந்தை வராது, குரு கெட்டு போயிட்டாரு குழந்தை வராது சொல்லக்கூடாது. சூரியன் கெட்டு போயிருக்காரா, சந்திரன் கெட்டு போயிருக்காரா, அடுத்தது யார், சுக்கிரன் கெட்டு போயிருக்காரா, செவ்வாய் கெட்டு போயிருக்காரா, செக் பண்ணணும். அவங்களுக்கு ஒரு தாய்க்கு என்ன அந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ சூரியன் கெட்டு போயிட்டார், அடிக்கடி கருக்கலைப்பு நடக்கும். ஏன் நடக்குதுன்னே தெரியாது. என்ன காரணம்? அம்மாங்களுக்கெல்லாம் தெரியும், கர்ப்பப்பை சூடாக இருக்குது, அப்போ உடம்பு தேகம் சூடாக இருக்குது. அப்போ சூடாக இருக்கும்போது என்ன ஆகும்? வெளியே போயிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு என்ன காரணம்னு அதை தேடணும். அடுத்தது இப்போ வந்து சுக்கிரன் கெட்டு போயிருக்கு. அப்போ சுக்கிரன் கெட்டு போயிருந்தா ஆணுக்கு அந்த சுக்கிலம் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த பொண்ணை குறை சொல்லுவீங்களா? சொல்லக்கூடாதுல்ல. அப்போ அதை வந்து ஆணுக்கு தான் குறையா இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்லணும். அடுத்தது சந்திரன் கெட்டு போயிருச்சு. சந்திரன் கெட்டு போனால் என்ன அர்த்தம்? அந்த சுக்களத்தோட தன்மை நீந்தி போக முடியலை கர்ப்பப்பைக்குள்ள, கருமுட்டையோட இணையில. அப்போ அந்த சந்திரன் கெட்டு போயிருந்தா அப்படி தான் இருக்கும். அதை நம்ம முதல்ல பார்க்கணும். எடுத்த மாத்திரத்திலே ஒரு சில ஜாதகங்களை பார்த்து அது தப்பாக போயிடுது. இது எனக்கும் அனுபவத்தில் உண்டு. அதை இப்படி இருக்குதான்னு கேட்கும்போது நம்ம அப்போ கொஞ்சம் இறங்கி பார்க்கும்போது அதெல்லாம் படித்து தெரிஞ்சிட்ட பின்னால் தான் இதான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை எடுத்து அதை சரியாக கொண்டு போய் அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்போ எதை செஞ்சால் சரியாக இருக்கும்? அப்போ கிரக இணைவு தான் எல்லாத்தையும் வேலை செய்யுது. அப்போ அதுக்கு தான் கிரக சேர்க்கைன்னு நான் டாபிக் எடுத்தேன். அடுத்தது ராகு அந்த நான் சொன்ன நாலு கிரகத்தோட சேர்க்கை வருது அப்படின்னா அதிகபட்சமாக பாருங்கள், அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி இல்லாத சூழல் போயிட்டுருக்கும். அதுக்கு என்ன செய்வோம்? வெளியூருக்கு அனுப்பி வைங்க. வெளியில் ஒரு இருக்கிற சூழலுக்கு தகுந்த மாதிரி ஒரு வெளியில் ஒரு வெளிநாடோ ஹனிமூன் போகிறாங்க அந்த மாதிரினா தூரமாக அவங்கள போய் இருக்க சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது சம்மந்தமாக வர தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஏன்னா அங்கே வெளியில் போகும்போது சந்திரன் மனம் மாறும், சுக்கிரன் அந்த செயல்பாட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும், செவ்வாய் அதனுடைய தன்மை மாறும், இந்த குரு அதோடைய தன்மை மாறும், சூரியன் இதையோட தன்மையும் மாறும். இப்போ அப்படியே பிரித்து பார்க்க வேண்டியது தான். அப்போ அதை பிரித்து பிரித்து எடுத்து வச்சு இதுதான் செய்யும் செய்யாது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கனாவே அடுத்த விஷயம் என்னாகும், சரியாக போயிடும். இந்த ராகுவோட சேரும்போது இந்த கிரகங்களில் அடுத்தது பாருங்கள், கேதுவோட சேரும். இந்த கேது என்ன செய்யும், இருக்கிறத ஓரா சுருக்கும். பாருங்க, சுக்கிரன் கேது இணைஞ்சிருக்கா, கர்ப்பப்பை சுருக்கம்னு இருப்போம். கர்ப்பப்பை வாய் விரியலேம்பாங்க. இது டாக்டர்லாம் இங்கே சொல்லியிருக்காங்க. அனுபவத்தில் நம்ம வராங்கன்னா அம்மாலாம் வந்தால் என்னம்மா இப்படிலாம் இருக்கான்னு கேட்கும்போது, ஆமாங்க ஏன் இப்படி தான் இருக்குது. அப்போ சுருக்கத்தை தரும். அதே ராகு பெருக்கி தரும். எப்படி பெருக்கும்? நோயாக பெருக்கி தரும். அதுக்கு மாத்திரை மருந்துன்னு எடுத்துக்கணும். ஆனால் இதோட சேரும்போது பாருங்கள் தப்பு பண்ணும். அப்போ சுக்கிரன், இதே சந்திரன் கேது, அந்த அணுவோட வால் இல்லை, நீந்தி போகிறதுக்கு தன்மை இல்லை, தடை. சந்திரன் கேது இருக்குது, அந்த அஞ்சாம் அதிபதியாக வந்துட்டார். சந்திரனே இப்போ ஒரு மீ மீன லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியாக வந்துட்டு கெட்டு போயிட்டார் அப்படின்னா, அந்த சந்திரனோட கேது சேர்ந்துருக்குதுன்னா இந்த விஷயத்தை செக் பண்ணி பாருங்கள், நீந்தி போகிற தன்மை இருக்காது. அப்போ அதுக்கு தகுந்தாப்புல அது மருத்துவ முறைகளில் எடுத்து பாருங்கள், நூறு பர்சன்ட் சரியாக வரும். நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு கண்டிப்பாக சொல்லிட வேண்டாம். அடுத்தது, ஒரு கிரகம் அதனுடைய ஸ்டாண்டில் போய் தான் நீங்கள் மருத்துவமே பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ சூரியன் நெருப்பு கிரகம் அப்படின்னு எடுத்தால் அது என்னவா இருக்கும்? முடிஞ்ச அளவுக்கு வந்து சித்த மருத்துவமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு நூறு பர்சன்ட் நல்லா வேலை செய்யும். இப்போ சந்திரன் லிக்விட் ஐட்டமாக எடுத்துக்குவாங்க. அதாவது வந்து சித்த மருத்துவத்திலே பாருங்கள், பச்சளை மருந்துலாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் எடுத்துக்கிட்டால் சரியாக வரும். இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம அதில் பிரித்து பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல வைத்தியம் கொடுத்தோம்னா நூறு பர்சன்ட் சரியாக வருது. இதுலேயும் இல்லாமல் கோவில் பரிகாரமாக எடுக்கிறோம் அப்படின்னீங்க, ஒரு ஐந்தாம் அதிபதி அவர் கெட்டு போயிட்டாரு, இல்லை அந்த குரு மற்ற எந்த கிரகம் கெட்டு போயிருக்கோ அது சம்பந்தமாக நம்ம விருட்சங்கள் இதில் வச்சுருப்போம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும். இப்போ ஐந்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்தோடைய மரம் அவங்க குலதெய்வ கோயிலில் போய் வச்சு வழிபாடு பண்ணும்போது அந்த மரமோ செடியோ வளரும்போது இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் வர்றதை கண்கூடாக பார்த்துருக்கோம். அது அனுபவத்துலேயும் நிறைய கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்க்கும்போது அது அப்படியே அழகாக அந்த செடி வளருது, அந்த மரம் வளருதுன்னா இவங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தியாகி கண்டிப்பாக குழந்தை வர்றதை அனுபவத்திலேயே பார்த்துட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயந்தான். அதை நம்ம தேடிட்டு போகிறதுல இதுவும் ஒரு விஷயம். இதை நீங்கள் அழகாக பயன்படுத்தி பாருங்கள், நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த குழந்தை விஷயத்திலேயே நீர் கிரகம் சம்பந்தம் இருக்குது. அப்போ சந்திரனோட சுக்கிரன் சேர்ந்துருக்கு, இல்லை சுக்கிரனோட சந்திரன் சேர்ந்துருக்கு. மெயினாக பாருங்கள், கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கும். அப்போ கொஞ்சம் அதில் தெளிவாக பார்த்து வச்சுக்கணும். அப்போ அந்த ஒரு ஜாதகத்தை வாங்கின போது நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது சந்திரன் சுக்கிரன் இந்த கிரகங்களோட ராகுவோ கேதுவோ இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி பார்த்து இணைச்சிக்கிட்டிங்கன்னா அது தப்பு பண்ணாமல் சட்டுன்னு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். ஒரு சிலர் ரெண்டு பேர்த்துக்குமே அப்படியே இருக்கும், ஆணுக்கும் அப்படியே இருக்கும், பொண்ணுக்கும் அப்படியே இருக்கும். அதை கண்டிப்பாக சேர்க்காதீங்க. சேர்த்திங்கன்னா அதில் எங்கேயோ ஒரு பக்கம் அது லேட் ஆகிட்டே இருக்கும், அது தப்பு பண்ணிக்கிட்டே போகும். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்தது செவ்வாயோட கேது, செவ்வாயோட ராகு. இப்போ ஜாதகத்தில் ஆண் ஜாதகத்தில் இருக்குதுன்னா பெண் ஜாதகத்தில் அப்படியே இருக்குதுன்னா சேர்க்கக்கூடாது. ஏன்னா இதுவும் ஒரு சில அந்த காம்பினேஷனில் தப்பு பண்ணும். ஏன்னா செவ்வாய் தான் வீரியத்துக்கு காரகம். அந்த வீரிய காரகம் வந்து ஒருத்தருக்கு ராகுவோடு இருக்குதுன்னா அந்த அது சார்ந்த விஷயத்தில் தான் போகும், குழந்தை விஷயத்தில் கை வச்சிரும். அப்போ இதெல்லாம் கொஞ்சம் நம்ம அனுசரித்து பார்த்துக்கிறணும். அடுத்தது தசா புத்தியில் இப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டோம், ஒரு ஓரளவுக்கு செக் பண்ணிக்கிட்டோம், இதெல்லாம் மேட்ச் பண்ணிக்கிறோம். தசா புத்தியில் குழந்தை வருமா? அது வந்து லக்ன பாவத்திலேயே வச்சு எடுத்து ஓரளவுக்கு செக் பண்ணலாம். இருந்தாலும் ஒவ்வொரு தசை நடக்கிற கிரகத்துக்கும் ஐந்தாம் அதிபதி எடுத்து பாருங்க. ஒரு தசை நடக்குது, அந்த தசைக்கு ஐந்தாம் அதிபதி அந்த கிரகத்திற்கு எங்க இருக்காரு, இதை பார்த்தீங்கன்னாலும் அழகா சொல்லும். இப்போ ஐந்தாம் அதிபதி ஒரு ஒன்று அஞ்சு ஒன்பதில் இருக்காரு, இல்லை கேந்திர திரிகோணத்தில் இருக்காரு அப்படின்னா அது ஒன்றும் பெருசாக தப்பு பண்ணாது. ஒரு உதாரணத்துக்கு கடகத்தில் குரு தசை நடத்துகிறாரு, சூப்பர். ஆனால் குருவுக்கு அஞ்சாம் அதிபதி செவ்வாய் போயிட்டு நீசமாக இருக்கார் குருவோடவே. அப்போ என்ன செய்யும்? அவர் அதிகமாக அவரை வந்து சரி பண்ணணும். ஏன்னா லக்னத்தோடு இருக்குது, அந்த தசை நடத்துகிற கிரகத்தோடு இருக்குது. அப்போ அவருக்கு ஒரு மைனஸ் இருக்கும், அதை சரி பண்ணினாதான் சரியாகும். அப்போ அந்த புத்தி வரைக்குமே சரி, அந்த தசை வரைக்குமே அப்படி தான் இருக்கும். அடுத்தது இப்போ தசையில் நல்லா இருக்குது, இப்போ ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ஏழில் பவர்ஃபுல்லாக இருக்கார், ஓகே, அப்பவும் வரல. அப்போ அந்த புத்தி நடக்கிற கிரகம் என்னவோ அதுக்கு ஐந்தாம் அதிபதி பார்க்கணும். இப்படி ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துக்கிங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆயிரும். அந்த செயலுக்கு இது கரெக்டாக இருக்கா, லக்னத்தையும் பாருங்கள், ப்ளஸ் கிரகம் தசை நடத்துறதையும் பாருங்கள், புத்தி நடத்துகிறத பாருங்கள், அந்தரம் நடக்கிறத பாருங்கள், சூட்சமம் வரைக்கும் போய் பாருங்கள். இந்த டேட்டில் கருத்து வரைக்கும் கெஸ் பண்ணிடலாம்.
பர்ஃபெக்டாக வரும், அதில் ஒன்றும் தப்பே வராது. அடுத்தது இப்போ தசை புத்தி இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டோம், இதில் சரியாக வந்துருச்சு அப்படின்னா வரல, சப்போஸ் எல்லாமே பார்த்துட்டோம். கோச்சார கிரகத்தை அடுத்தது பாருங்க. கோச்சார கிரகத்தில் குரு அவர் முதல்ல என்ன செய்யணும்? அந்த லக்ன ரீதியாக ஐந்தாம் அதிபதியை பார்க்கணும், சந்திரனை பார்க்கணும், சுக்கிரனை பார்க்கணும். இதெல்லாம் ஒரே வேலையில் பார்க்குறாருன்னா கன்ஃபார்மாக குழந்தை உருவாகும். அதை விட்டுட்டு நம்ம தேடுற தேடுற தேட பார்த்தீங்கன்னா அது அவ்வளோவா கிடைக்காது. இப்போ அது ஒரு குருவை இன்றைக்கே வச்சுப்போம். ஏன்னா இன்றைக்கே வந்து குருவுக்கு திரிகோணத்தில் கேது இருக்கார். இப்போ இந்த வக்ரமாயிருச்சு குரு அப்படின்னா இந்த கேது போகிற காலத்தில் கருத்தரிக்கும், ஆனால் அதுக்கு முன்னால் கருத்தரிக்காது. இப்போ வந்து கருத்தரிக்கிறதுலையும் இப்போ கேது திரிகோணத்தில் இருக்கார், கேது வக்ரம். அதே மாதிரி வக்ரமாற காலத்தில் குரு வக்ரமாற காலற அந்த நாலு மாதம் ஆவரேஜாக இந்த நாலரை மாதம் அந்த டயத்தில் தான் அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த டயத்தில் வரும் அப்படிங்கிற கெஸ் பண்ணிடலாம். இப்போ நே குருவும் வந்து நேர்கதியாக இருக்கார், ராகுவும் வக்ரகதியாக வரும்போது அந்த குருவுக்கு பலன் கம்மியாக தான் இருக்கும். அல்லது அந்த குருவை கடந்துட்டாரு கடந்துட்டார் ஆனால் வக்ரமாகும் போது இன்னும் அதீத பலனை செய்யும் குரு கோச்சாரத்தில். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை விஷயம் அப்படிங்கிறது தெளிவாக நம்மளுக்கு புலப்படும், அதில் குறையும் வராது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பார்க்குறோம். நான் எனக்கு தெரிஞ்சு நாடியில் தசாபுத்தியில் இந்த ரேஞ்சில் தான் நான் ஜாதகம் பார்க்குறேன், அதுக்கு பலனும் சொல்கிறேன், அது கரெக்டாக வருது. அதேமாதிரி இந்த இப்போ குழந்தை விஷயத்துக்கு கூட இவ்வளோ டீட்டெயிலும் பார்க்கணுமா? கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்தா ஈஸியாக நம்ம பலன் சொல்கிறது நமக்கு சொல்லி கொடுத்தது நல்லபடியாக ரிட்டர்ன் வரும், தப்பு இல்லாமல் வரும். ஏன்னா இப்போ ஒரு விஷயத்தையே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அஞ்சாம் அதிபதி நல்லா இருக்காரு அப்படின்னு எடுத்துட்டாலும் அதையும் எடுக்க முடியல. அதை செக் பண்ணி பார்க்கும்போது எங்கேயோ ஒரு தப்பு வருது. நான் கேட்பேன், எல்லாம் அஞ்சாம் அதிபதி நல்லா தானே இருக்காரு அப்படின்னா அங்கே குழந்தை இல்லைப்பா அப்படிம்பாரு. இன்னொரு விஷயமும் சொல்லிடுறாங்க, ஒரு குழந்தை இல்லை அப்படின்னா இப்போ குருவோட ராகு இருக்குது, அவங்க வம்சாவளியில் தாத்தா வழியில் குழந்தை இருக்காது, கம்பல்சரி. குரு ராகு மிங்கிள் ஆகுது, லக்னாதிபதியோட ராகு மிங்கிள் ஆகுது, குழந்தை வரல. அப்படியே பேக் அடிச்சு பாருங்க, தாத்தா ராகு தாத்தா வழியில் யாருக்கும் ஒருத்தர் குழந்தை இருக்காது. இங்கே லேட் ஆச்சுன்னா அங்கே இருக்கும். நம்ம பழமொழி சொல்லுவாங்களே, சட்டியில் இருந்தால் தான் ஆப்பைக்கு வரும். அதான் நம்ம அது தப்பாக சொல்லிட்டாங்கன்னு கூட சொன்னாங்க, சஷ்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். அது பகவான் இன்னைக்கு கந்த சஷ்டி விழா நடந்துகிட்டு இருக்குது, முடிஞ்சிருச்சு, இன்னும் அதுக்கு ரெண்டாக போயிட்டு இருக்குது. அதை எதுக்கு சொல்கிறோம்? பகவானுக்கும் ஒரு ரூட்டு கொடுத்து வச்சுருக்காங்க, நமக்கும் ஒரு ரூட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போ நம்ம தாத்தா பாட்டி அந்த வகையில் இப்போ கேதுவே வந்துருச்சு, பாட்டி வழியில் வரும்.
பாட்டி வழியில் செக் பண்ணி பாருங்கள், கேது தடையாக இருக்குது. அப்போ பாட்டி வழியில் லேட்டாக குழந்தை பிறந்தது ஐயா கேட்டு பாருங்கள், இருக்கும் கன்ஃபார்மாக. ஏன்னா இப்போ ஒருத்தரை செக் பண்ணணும்னா அவங்க பின்னால் வரைக்கும் போனால் தான் தெரியும். இப்போ சுக்கிரன், சுக்கரனுக்கு எதுவும் சேர்ந்துருக்கு, குழந்தை வரல, ஆனால் சுக்கிரன் தான் கெட்டு போயிருக்கு. செக் பண்ணி பாருங்கள், அக்கா, தங்க, அத்தை, ஒய்ஃபு, இவங்க நாலு பேருமே சுக்கிரன் தான். அப்போ இங்கிட்டு எங்கேயோ ஒரு இடத்துல தப்பு இருக்கும். அப்போ இளைய இளையவங்களுக்கு தெரியாது. இப்போ தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்கன்னா தெரிவிச்சுக்காது. ஆனால் அத்தை தெரியும். அந்த வரு அந்த வம்சத்தில் பிறந்த பெண்ணு. அப்போ அத்தையை பார்த்து அத்தைக்கு குழந்தை லேட்டாக இருந்ததா, குழந்தை பிறக்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லிடும். இன்னும் இறங்கி கேள்வி கேட்கலாம். விவசாய பூமி வச்சுருக்காங்களா ஐயா, ஆட்டு மாட்டுக்கு, அதாவது மாட்டு சுக்கிரன் தான் மாடு, பசு மாடு, அது உங்களுக்கு தப்பாக இருக்குதான்னு கேட்டு பாருங்க, அதுவும் இருக்கும். சுக்கிரன் கெட்டு போயிருக்கு, பசு பசுமாட்டுக்கும் ஒரு சிக்கல் வருதா, ஏன்னா இவங்களுக்கும் வரும் இருக்கும். அதேமாரி சுக்கிரன் கேது காம்பினேஷன் இருக்குது. ஃபேமிலியே பாருங்கள், ஓவராலாக ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு பாதிக்கு பாதியாவது குறைஞ்சபட்சம் கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கும் அந்த ஃபேமிலிக்கே. அண்ணா, தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, அவங்க ஒய்ஃபு, குழந்தைங்க மேஜராக செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒரு பத்தில் மூன்று பங்கு தப்பு இருக்கும். இதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கும்போது இன்னும் நீங்கள் சொல்லும்போது என்ன ஆகும், ரொம்ப அப்படியே ஒரு சுவாரஸ்யமாக போகும். கேட்டு இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நமக்கு ஒரு சந்தோஷம். அதை விட என்ன, ஜோசியம் பார்க்குறது எதுக்கு? பணத்துக்காக பார்க்குறோம், இருந்தாலும் ஒரு திருப்தி, சந்தோஷம் நம்ம சொல்லி அங்கே நடந்துட்டு இருக்கு. அப்போ அவங்க நம்மளை கஸ்டமராக, கஸ்டமர் வந்து நம்மளை வந்து சாமி சொல்லுங்கோங்கும் போது நமக்கு அப்படியே பெரிய கௌரவம் வந்துடும். அது எதை நம்பி வருது? பைசாவை நம்பி எனக்கு வரல, கொடுக்குறத வாங்கிக்கிறோம். ஆனால் ஒரு ஆன்ம திருப்தி இருக்குல்ல, அப்போ இதை செஞ்சு பாருங்க சரியாக போகும் அப்படின்னு ஒவ்வொரு வாரம் சொல்லுவேன். ஒரு ஒரு ஒன்றும் இல்லைங்க, இந்த ஒரு கிரகம் கெட்டு போச்சு, சுக்கரனே கெட்டு போச்சு, அந்த சுக்கிரன் என்ன நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்ப்பேன். அந்த நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்துக்கு உரிய மரம்னு ஒன்று இருக்குது, அதை கொண்டு போய் உங்கள் குலதெய்வ கோயிலில் வைப்பா. ஒன்று ரெண்டு வைக்காத, ஒரு பத்து வை, ஏதாவது ஒன்று முளைச்சி வந்துடும், கண்டிப்பாக நல்ல விதமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அதை செஞ்சு பார்த்துட்டு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் ஒரு குழந்தையோட வரும்போது ஒரு மனசில் சந்தோஷம் இருக்கும் பாருங்க. அதுதான் நம்மளுக்கு எதிர்பார்ப்பு. ஏன்னா இந்த குழந்தை விஷயத்தில் இன்றைக்கி அதிக பேர் ரொம்ப ஜாதகத்தை தூக்கிட்டு அலையிறாங்க பாவம். அப்போ அவங்களுக்கு நம்ம ஒன்று ஜோசியராக சொல்லித்தரணும், இல்லை நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை இன்னொரு ஜோசியருக்கு சொல்லி கொடுத்தா அவங்க ஏதோ ஒரு வகையில் சொல்லுவாங்க.
நம்மளே வச்சுக்கிட்டா என்ன ஆகும்? பிரயோஜனமே இருக்காது. அப்போ இந்த கிரகங்களை பூரா நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், அதை அனுபவத்தில் எடுத்து பாருங்கள். அது ஒரு நல்ல விதமாக உங்களுக்கும் ஒரு பலனை தரும், நம்மளுடைய கஸ்டமருக்கும் ஒரு நல்ல பலனை தரும். ஏன்னா கஸ்டமரை நம்பி தான் நம்ம இருக்கிறோம், வேறு யாரும் இல்லை. அப்போ கஸ்டமர் நமக்கு வந்து நல்லபடியாக நம்ம சொல்லி கொடுத்து அவங்க அதிலேருந்து தப்பிச்சு வராங்க அப்படின்னா நம்ம சேஃபாக இருக்கலாம். அந்த அந்த சூழலில் இந்த மாதிரி முன்ன சொன்னதில் தொடர்ச்சி விட்டுட்டேன். சந்திரன் கெட்டு போயிருக்காரு, அம்மா வழியில் குழந்தை இருக்காதுன்னு பாருங்க இருக்கும். அம்மாவோட தங்க அக்கா அவங்கள யாருக்காவது டிஸ்டர்ப் இருக்கா, இதையும் கேட்டு பாருங்க. ஏன்னா இதெல்லாம் எந்த விஷயம் கெட்டு போயிருக்கோ அவங்கள பின்னால் உறவு முறைகளில் கண்டிப்பாக கெட்டிருக்கும். இது ஒவ்வொருத்தரும் நீங்கள் அனுபவத்தில் செக் பண்ணி பாருங்கள், அது பர்ஃபெக்டாக வரும். இப்போ செவ்வாயே ம தப்பாக இருக்குது, அது செவ்வாய் தான் கெட்டு போச்சு. செவ்வாய் தான் இப்போ அஞ்சாம் அதிபதியாக வந்திருக்காரு, செவ்வாயே ராகுகேதோடு இருக்குது, கூட பிறந்த வர்க்கங்களோட கணக்கெடுத்து பாருங்க இருக்காது. அது பெரியப்பா பையனாக இருக்கலாம், சித்தப்பா பையனாக இருக்கலாம், சித்தப்பா பொண்ணாக இருக்கலாம். இதெல்லாம் ஓவராலாக ஒரு கெஸ்ஸிங் தானே. இப்போ ஃபஸ்ட்டு இவருக்கு குழந்தை இல்லை, எப்பா இவங்களுக்கு லேட் ஆச்சா அப்படின்னீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், அந்த கிரகம் தான் தடை பண்ணுது. அப்போ அதை பூஸ்டப் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்யலாம், அப்போ அதை வழிபாடு பண்ணுறது என்ன, அதுக்கு உண்டான தோரணைகள் என்னென்னு நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அதை டெவலப் ஆயிரும். இதை தான் வந்து ஒரு அமைப்புக்கு சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சதை அப்படியே உங்களுக்கு கொடுத்தாச்சு. இதில் தப்பு இருந்தாலும் சொல்லிடுங்க, தப்பு இருந்தாலும் அதுக்கு உண்டான விஷயத்தை சொல்லிடலாம். ஏன்னா அனுபவத்தில் எல்லாம் சிறந்தவர்கள் இருக்காங்க. நம்ம குட்டியோண்டு, நம்மளை விட நிறைய ஞானமும் இந்த ஜோதிட ஞானமும் ஜோதிட அறிவு உள்ளவங்க நிறையா இருக்கிறாங்க. அவங்க மத்தியில் நம்ம பேசுறதுக்கு நமக்கு ஒரு கொடுப்பனை வேணும். அதை வந்து நமக்கு இன்னும் உள்ளுக்குள்ளே ஒரு பதட்டம் இருக்கும். ஏதோ ஒரு பக்கத்தில் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சது வந்து சொல்லிடுவோம், அப்புறம் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு அது ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம அப்படியே சொன்னோம். இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த வையாபுரி அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி வாழப்பாடியில் வாழப்பாடி ஜோதிட ஆராய்ச்சியாளர் நல சங்கம்னு சொல்லி நடத்திட்டு இருக்கோம். இப்போ வர இப்போ சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமை அடுத்து வர சனிக்கிழமையில் இருபத்தஞ்சாவது வெள்ளி விழா மாதமாக கொண்டாடுறோம். அதில் ஒரு வேகமாக தான் நான் சொல்கிறேன். அதில் வந்து இந்த ஜோதிட சேவையை பாராட்டி ஒவ்வொருத்தரும் ஒரு ஜோதிடத்தில் இருக்கும், அந்த ஜோதிட சேவையை பாராட்டி ஒரு சான்றிதழ் இதை கொடுக்குறோம். அதில் விருப்பம் உள்ளவங்க வந்து கலந்துக்குங்க. எல்லாரும் நம்ம எல்லாம் எல்லாம் எப்பயும் சொல்கிறதா, எல்லா சங்கத்திலேருந்தும் எல்லாரும் வந்து எங்களுக்கு ஆதரவு தரணும். நம்ம சங்கமும் மற்றவங்களுக்கு ஆதரவு தந்து எல்லாரோட சேர்ந்து கூட்டு முயற்சியோடு போகலாம் அப்படிங்கிறதான். விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பருக்கே கூப்பிடலாம், இல்லை நம்ம ரவிஜெயக்குமார் ஐயாவுக்கும் கூப்பிடலாம். எல்லாருமே கலந்து தான் போயிட்டுருக்கோம். அதை நம்ம நடைமுறைப்படுத்திக்கலாம். நான் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு அறுபத்தி நாலு பதினாறு பதினாறு. ரொம்ப நன்றி.
சிறப்பாக உரையாற்றிய வாழப்பாடி சங்கத்தை சேர்ந்த சடையாண்டி ரமேஷ் ஐயா அவர்களுக்கு நமது வடிவேல் ஐயா அவர்களும் ஆநிலை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களும் சிறப்பு செய்வார்கள்.
வாழப்பாடியை சார்ந்த மிக அற்புதமான ஒரு கூட்டமைப்பு வச்சுருக்காங்க. அண்ணா எங்கே போனாலும் சரி நம்மளும் சேர்ந்து செய்வோம், நீங்களும் வாங்க சேர்ந்து செய்வோம்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையை வச்சுருப்பார். நம்ம எல்லாம் சேருவோம், ஒன்றா சேருவோம், பலப்படுத்துவோம், ஜோதிடத்துக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு வெற்றியை நம்ம செய்வோம் அப்படிங்கிறதுல மிக அற்புதமான ஒரு நல்ல அன்பு உள்ளவர் அண்ணன் வந்து சடையாண்டி ரமேஷ் அண்ணன் அவர்கள். அப்பப்போ எப்போ கூப்பிட்டாலும் சரி, எப்போ பேசினாலும் சரி, நீங்களும் சரி, யார் பேசினாலும் அவர் ஜாதகம் அந்த நேரத்தில் பார்க்கல, அப்பாயின்மெண்ட் இல்லைன்னா நம்மகிட்ட நல்லா பேசுவார். நிறையா கருத்துக்கள் எப்போ பேசினாலும் ஒரு மூச்சு போகாமே ஜோதிடமாக தான் இருக்கும். அவர் பேச்சு மூச்சும் ஜோதிடமாக இருக்கும். அப்பேற்பட்ட அற்புதமான மனிதனுக்கு திரிசக்தி ஜோதிட நிலையத்தின் சார்பாக இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. நீங்கள் அமைப்பு வச்சுருங்களா? திருப்பூர் சோமூர் சோமனூர் கணேசன் மாணிக்கன் அவர்கள் அனைவருக்கும் அவர் ஆசையார பொன்னாடை அணிவிக்கிறார். திரிசக்தி ஜோதிட வருகின்ற அனைவரையும் கௌரவிக்கிறார். அவருக்கு மிகுந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.